இந்த கஞ்சி தண்ணியுடைய மகிமைன்றது உங்களுக்கு தெரியுமா? கஞ்சி தண்ணியுடைய மகிமை நிறைய மகிமைகள் இருக்குது. அப்பெல்லாம் தலைக்கு குளிக்கிற, இப்போவும் தலைக்கு குளிக்கிறாங்க, பெண்கள் குளிக்கிறாங்க, அது இல்லைன்னு சொல்லலை. ஷாம்பு போட்டுக்குவாங்க, எண்ணெய் தேய்ச்சி ஷாம்பு போட்டுக்குவாங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, தலைக்கு குளிக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு கிழமை இருக்குது, முடி எப்படி குளிக்கணும்னு இருக்குது. அதுக்கு வந்து கஞ்சி தண்ணியில் சீயக்காயை கலந்துக்குவாங்க. அது அந்த மாதிரி சீக்காவை வந்து கஞ்சி தண்ணியில் கரைச்சி தான் சீக்கா போடுவாங்க. சீக்கா போட்டு தலை குளிப்பாங்க. ஏன் ஏன் வந்து தண்ணியில் கரைக்காமல் ஏன் கஞ்சி தண்ணியில் கரைக்கிறாங்க? சீக்கா சீக்காவை தண்ணியில் கரைச்சி தேய்க்க வேண்டியதானே, ஏன் கஞ்சி தண்ணியில் கரைச்சி சீக்கா தேய்ச்சாங்கங்கிறத யாருக்குன்னா தெரியுமா பாருங்க. ஏன் அப்படின்னா சீக்கா தரித்திர வஸ்து. சீயக்காய் இருக்கு இல்லையா, நம்ம தலை குளிக்கிற சீயக்காய், அது தரித்திர வஸ்துன்னு பேர், அதுக்கு பேர். அது தரித்திரம். சீக்கா வந்து வீட்டுக்கு முன்னாடி வைக்கக்கூடாது, அதை அரைச்சி வீட்டுக்கு பின்னாடி வழியாக தான் கொண்டு வரணும். சீக்கா அரைச்சி வீட்டுக்கு நேராக கொண்டு வர மாட்டாங்க, பின்னாடி வழியாக கொண்டு வந்து பின்னாடி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவாங்களே தவிர வீட்டுக்கு முன்புறம் வராது. ஏன்னா தரித்திர வஸ்து அது. சீயக்காங்கிற பொருள் தரித்திர வஸ்துல சேரும். என்ன தரித்திர வஸ்து அது மாதிரி. அதனால் என்னன்னா அதை தலையில் தேய்க்கும் போது, ஏன்னா இந்த இந்த எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கும்போது சீக்கா போட்டு குளிக்கணும், எல்லாம் எல்லா தரித்திரம் விலகணும். இதுவே தரித்திர வஸ்து. தரித்திரங்கள் விலக, சிரசு தரித்திரத்தில் விலகணும் அப்படின்னா இதை பண்ண. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, சாதம் வடித்த தண்ணியில் கலந்துட்டோம்னா தரித்திர வஸ்துவாக இருக்காது, அது அதோடைய தோஷங்கள்லாம் போயிடும், தரித்திர வஸ்துவாக இருக்காது.